டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
அமெரிக்கா வெனிசுலா இடையே பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் வெனிசுலாவுக்கு அருகே உள்ள போர்ட்டோரிகோ தீவில் அமெரிக்க போர் விமானங்கள் கிளம்புவதும் தரையிறங்குவதுமாக உள்ளன. கரீபியன் கடலில் அமெரிக்காவின் ஆளுகைக்கு உட்பட்ட போர்ட்டோரிகோ தீவில் அமெரிக்க கடற்படை தளம் இயங்கி வருகிறது. வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தப்படுவதாக கூறி படகுகள் மீது வான் தாக்குதல் தொடுத்து வரும் அமெரிக்க அரசு வெனிசுலாவுக்கு அருகே படைகளை குவித்து வருகிறது.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.